வணக்கம். நான் இன்றைக்கு சோயா மீட்டில் கறி வைக்கிறது எப்படி என்று என்னோட ஸ்டைலில் உங்களுக்கு வச்சு காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சோயா மீட்டில் நிறைய புரோட்டீன் இருக்குது, ஹை புரோட்டீன். இறைச்சி சாப்பிட்றதை விட சோயா மீட் சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது. அதை விட குறைந்த அளவு தேவையான ஃபேட் அதில் இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாருமே சோயா மீட்டை அதிக அளவு பயன்படுத்தினால் பிள்ளைகளுக்கு புரதச்சத்து, நல்ல கொழுப்பு என்பன உடம்பில் சேரும். என்னென்ன தேவையான பொருட்கள் அத்தியாவசியமாக என்னென்ன நான் பயன்படுத்த போகிறேன் என்பதை பார்ப்போம் வாங்க. தேங்காய் எண்ணெய், மிளகாய்த்தூள், மஞ்சள், உப்பு, இஞ்சி உள்ளி பேஸ்ட், மஞ்சள் உப்பு, செத்தல் மிளகாய்த்தூள் போட்டு பிரட்டி வைத்திருக்கிறேன் சோயா மீட்டை. வெந்தயம், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, செத்தல் மிளகாய், அன்னாசிப்பூ, சாதிக்காய்ப்பூ, ஏலக்காய், கருவாய்ப்பட்டை, சிறியதாக வெட்டிய வெங்காயம், உள்ளி, தக்காளி பழம் மற்றும் தேங்காய் பால். இப்போ நாங்கள் முதல்ல அடுப்பை போடுவோம். தேங்காய் எண்ணெய் எப்பொழுதும் சுவையை அதிகரிக்கும், வாசனையும் அதிகமாக இருக்கும். நான் அடிக்கடி சொல்வது போல் எனது வீட்டிலே தேங்காய் எண்ணெயில் சமைத்தால் விரும்பி சாப்பிடுவார்கள். உரநிலையில் இருக்கிறபடியால் கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். இப்போ எண்ணெய் உருகிவிட்டது. இதனுடன் வெங்காயத்தை சேர்ப்போம். அதனுடன் தாளிதத்துக்கான பொருட்களையும் அப்படியே சேர்த்து விடலாம். அதனுடன் கருவேப்பிலை போட்டு நன்றாக வதக்க வேண்டும். இது வதங்கி வரட்டும். வதங்கி வர நாங்கள் மற்றது சேர்ப்போம். இப்போ வெங்காயம் வதங்கி கொண்டு வந்துட்டுது. இதோட நாங்கள் தக்காளி பழத்தை சேர்ப்போம். சேர்த்து இந்த தக்காளி பழம் வதங்கும் வரையும் இதை மூடி வேக விடுவோம். தக்காளி பழம் வதங்கி கொண்டிருக்கிறது. இதனுடன் உள்ளியை சேர்க்க போகிறோம்.
உள்ளி எவ்வளவு சேர்க்கிறோமோ அவ்வளவுக்கு சுவையும் அதிகரிக்கும். தக்காளி பழம் தெரியாத அளவுக்கு இது மசியட்டும் நல்லா, அதுவரையும் காத்திருக்க வேண்டும். இப்போ பாப்போம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இது சரியாக வதங்கி விட்டது. இப்போ நாங்கள் இதுக்கு இஞ்சி உள்ளி பேஸ்ட் போட போகிறோம். நான் வீட்டிலேயே அரைத்து வைத்திருக்கிறேன். கடையில் தயவு செய்து வாங்கி பாவிக்க வேண்டாம். காரணம், அதை பதப்படுத்துகிற பதனிகள், நிறமூட்டிகள் எல்லாம் பாவித்திருப்பார்கள். அது உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கும். எனது காணொளிகளில் நான் திரும்ப திரும்ப சொல்வது, சிறுவர்களுடைய உடல் நலத்தை பேணுவது முக்கியமாக கருதப்படுகிறது. எனவே தயவு செய்து எது பாவித்தாலும் வீட்டிலேயே செய்து பாவிக்க பாருங்க. இப்போ இது வதங்கிட்டுது. இதுக்கு நாங்கள் மிளகாத்தூள் போட போகிறோம். மற்றும் தேவையான அளவு மஞ்சள். மஞ்சள் அதிகம் பாவிப்பதும் கூடாது, குறைய பாவிப்பதும் கூடாது. அளவாக சேர்த்து கொள்ளுங்கள். இதை நன்றாக சேர்த்து விட்டு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்வோம். சோயா மீட்டிலே உப்பு சேர்த்திருப்பதால் நான் உப்பு குறைவாக பயன்படுத்துகிறேன். இதை ஒரு நிமிடம் இப்படியே மூடிவிடுவோம், தூள் மணம் போவதற்காக. ஒரு நிமிடம் ஆகிவிட்டது. இப்பொழுது இதனுடன் தண்ணீரை சேர்ப்போம். தூள் அவிய வேண்டும், அதற்காக தண்ணீரை சேர்க்கிறேன். நன்றாக கலக்கிவிட்டு மறுபடியும் மூடி வைக்க வேண்டும். இப்பொழுது நன்றாக கொதித்து விட்டது. இன்னும் கொஞ்சம் தூள் மணம் போக விட்டுட்டு சோயா மீட்டை நாங்கள் போட போகிறோம்.
இப்படியே இது பிரண்டு வரும் வரையும் அவிய விட வேண்டும். இந்த தண்ணீர் வற்றியதும் இதனுடன் தேங்காய் பாலை சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்க, பிரண்டு கொண்டு வந்திருக்கும். எவ்வளவு தண்ணி வத்துகிறதோ அவ்வளவுக்கு சுவை அதிகமாக இருக்கும். இந்த தண்ணீர் பற்று குறைந்து விட்டது. எனவே இதோட நாங்கள் தேங்காய் பாலை இப்பொழுது சேர்க்கலாம். தேங்காய் பாலும் தேங்காய் எண்ணெயும் தனி சுவையை ஊட்டும். அதனாலே நான் தேங்காய் பாலை பாவிக்கிறேன். இந்த கறி எப்படி வருதுன்னு கொஞ்சம் பொறுத்து பார்ப்போம். இப்போ மூடி விடுவோம். இது கொஞ்சம் தேங்காய் பாலில் அவிந்து தேங்காய் பால் எண்ணெய் பெயர்ந்து வரும். அந்த எண்ணெயில் இந்த சோயா மீட் பொரிந்த மாதிரி பிரண்டு வரும். என்ன அழகாக பிரண்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்போ இனி மூட தேவையில்லை, இப்படியே வைத்து வற்ற விடுவோம். இப்போ நாங்கள் இப்படியே அடுப்பை அணைத்து விடலாம். அணைத்ததும் கொஞ்சம் கறி ஆறுனா தான் டிஷ் அவுட் பண்ண வடிவாக இருக்கும். சில பேர் பழப்புளி விடுவார்கள். நாங்கள் தேசிக்காய் வெட்டி வைக்க போகிறோம். விரும்பியவர்கள் விட்டு சாப்பிட்ற மாதிரி. நல்லா பிரண்டு வந்துட்டுது. இப்போ அடுப்பை அப்படியே மெதுவாக அணைத்து விடுவோம்.
இப்போ எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று பாருங்கள். பச்சை நிறம், மஞ்சள் நிறம் எல்லாம் அதில் அடங்கத்தக்கதாக அலங்கரித்து வைத்திருக்கிறோம். பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் கண்ணுக்கு கவர்ச்சியாக கொடுக்கும் பொழுது விரும்பி சாப்பிட தூண்டும் அவர்களை. எனவே நாங்கள் எப்படி ரசித்து சமைக்கிறோமோ அதே போலவே உணவையும் அலங்காரப்படுத்தி கொடுக்கும் பொழுது அவர்கள் ஆசையோடு சாப்பிடுவார்கள். பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று. இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee. நன்றி, வணக்கம்.